Hello friends, welcome to Amma Chef. நாம் இன்னைக்கு அம்மா செஃப்பில் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தாங்க. kara chutney. இட்லி தோசைக்கே ரொம்ப அருமையான இந்த கார சட்னியை ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்றதை நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம kara chutney பண்ணுறதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து சேர்த்துட்டு இது வந்து நல்லா பொன்னிறமாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். எப்பவுமே kara chutney பண்ணிங்கன்னா இந்த உளுந்து சேர்த்து பண்ணும்போது ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும், டேஸ்ட் அருமையாக இருக்கும். இது லைட்டாக இந்த மாதிரி பொன்னிறமாக வரும்போது நம்ம இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்த்துக்கலாம். தனியாவோட ஃப்ளேவரோடு சேர்த்து நம்ம இந்த சட்னி செய்யும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். தனியா ஃப்ளேவர் பிடிக்காதவங்க தனியா சேர்க்காம நீங்கள் இந்த கார சட்னியை செஞ்சுக்கலாம். நான் இப்போ வந்து தனியா வந்து 1 டேபிள் ஸ்பூன்ஸ் போல் சேர்த்துட்டு எண்ணெயிலேயே உளுந்தோடு சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி செவக்க வறுத்துக்கிறேன். லைட்டாக ஃப்ளேவர் மாறி வரும் நமக்கு. அந்த டைமில் இதை நம்ம எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ இதை வந்து எண்ணெயெல்லாம் இருத்துட்டு ஒரு பிளேட்டுக்கு நம்ம இந்த மாதிரி எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இருக்க எண்ணெயிலேயே அடுத்து நம்ம மற்ற பொருட்கள்லாம் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 12 பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். பூண்டு வந்து நல்லா நாட்டு பூண்டாக சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு துண்டு இஞ்சை 2ஆக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எண்ணெயிலே லைட்டாக இதை நம்ம இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கணும். வதக்கிட்டு கூடவே ஒரு 5 போல் வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவு நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. நல்லா வந்து அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா மாறி வரும் உங்களுக்கு. பூண்டு இஞ்சி இதோட ஃப்ளேவர் ரொம்ப அருமையாக இருக்கும். பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் நல்லா வந்து ஃப்ரை ஆயிடுச்சு உங்களுக்கு இதுலேயே. இப்போ இதையும் நம்ம உளுந்துலாம் எடுத்து வச்சுருந்தா அதே பிளேட்டுக்கே இதை நான் மாற்றி எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு இப்போ இதுலேயே நம்ம வந்து இதை அப்படியே ஆற விட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நான் 3 தக்காளி போல் நல்ல பழமான தக்காளியாக எடுத்திருக்கேன். தக்காளியே நல்லா நீள நீளமாக இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். எடுத்துட்டு எண்ணெய்லாம் எதுவுமே சேர்க்காம இதை நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா தக்காளியை நல்லா வதக்கியாச்சு. இப்போ தக்காளியை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். அடுத்து வந்து பேனை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா துருவுன தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து லைட்டாக மீடியம் ஃப்ளேமில் இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. ரொம்ப வறுத்துக்க தேவையில்லை, லைட்டாக ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. தேங்காவுமே இந்த மாதிரி லைட்டாக வறுத்தாச்சு. இப்போ இதையுமே நம்ம பிளேட்டுக்கு எடுத்து மாற்றி வச்சுட்டு இப்போ நம்ம அரைக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி நல்லா சட்னி அரைக்கிற மிக்சி ஜார் எடுத்தாச்சு. அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். தக்காளியை மட்டும் நம்ம பிறவு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா பொருட்களுமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் எல்லாத்தையுமே சேர்த்து இதை வந்து நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த தக்காளியுமே சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்துட்டு தக்காளி கூட உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கல் உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இது கூட லைட்டாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக சட்னி பதத்துக்கு இந்த மாதிரி நல்லா தள தளன்னு அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா வாசனையாகவும் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை நம்ம தாளிப்பு பண்ணிடலாம். லைட்டாக தண்ணி விட்டு நல்லா நான் வந்து சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். அதே பேன்லேயே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே கடுகு வெடித்து வர டைமில் 1 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. எப்போ தாளிப்பு பண்ணினாலும் உளுந்து சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கூடவே 2 வரமிளகாவும் கொஞ்சம் போல் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டு உளுந்து நல்லா செவந்து வந்ததும் நம்ம எடுத்து வச்சுருந்த சட்னி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த தாளிச்சதோடு சேர்த்து இதை லைட்டாக நீங்கள் கலந்து மட்டும் கொடுங்க. ரொம்ப ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். நமக்கு வந்து அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு சைட் டிஷ் இது. இட்லி தோசைக்கு ரொம்ப அருமையான ஒரு கார சட்னி இது. இதில் வந்து தனியாக பிடிக்காதவங்க தனியாவை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் சட்னி அரைச்சிக்கலாம். பிடிச்சவங்க தனியாவோட சேர்த்தும் அரைச்சிக்கலாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா கலந்து கொடுத்தாச்சு. ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் ரொம்ப ஈஸியான ஒரு நம்ம சைட் டிஷ் இன்றைக்கி இட்லி தோசைக்கு சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு கொடுங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கீழே ஒரு லைக் பட்டன் இருக்கும், அதுக்கு ஒரு கிளிக் பண்ணிவிடுங்க. அம்மா செஃப் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் அம்மா செஃப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.